Hi hello friends, welcome to Prana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான கும்பகோணம் கடப்பா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு நூறு கிராம் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்து ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் ஆட் பண்ணிக்கிறேன். இதோட ஒரு மூணுலேருந்து நாலு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கோங்க. நான் சின்ன சைஸ் உருளைக்கிழங்குங்கிறனால நாலு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெருசு சேர்க்குறீங்கன்னா ஒரு மூணு சேர்த்துக்கோங்க. நல்லா ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு மண் இல்லாமல் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு விசில் விட்டுக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவுக்கு தேங்காய், ஒரு நாலு பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து ஆறு மிளகாய் சேர்த்துக்கிறேன். நம்ம இதுக்கு வந்து எந்த ஒரு மசாலாஸுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. இந்த மிளகா மட்டும்தான் காரம் கொடுக்கும். இதோட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற ஸ்பூன்லாம் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இதோட ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா வலுவலுன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கத் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மெலிசாக சாப் பண்ணிக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். நல்லா வந்து எண்ணெயிலே வதக்கிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வந்து நல்லா வந்து வதங்கி வந்துடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ரெண்டு பழுத்த தக்காளியை ரஃபாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. இதுவும் ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா குக் ஆகட்டும். ஒரு டூ மினிட்ஸில் பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு தக்காளி. இன்னும் கூட ஒரு டூ மினிட்ஸில் வந்து நம்ம நல்லா வந்து குக் பண்ணிக்கலாம். இதோட கலர்லாம் சேஞ்ச் ஆகி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இதில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்குறதுனால நமக்கு சீக்கிரமாகவே வந்து நல்லா வந்து வதங்கி வந்துடும். இந்த மாதிரி சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு நிமிஷத்துக்கு கைவிடாமல் வதக்கி விட்டுருங்க. ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு கலர் கொடுக்க போகிறதே இந்த மஞ்சள் தூள் தான். அதனால் வந்து கொஞ்சம் கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு வாட்டி வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை இதோட சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு ஒரு வாட்டி எண்ணெயிலே வந்து வதக்கி விட்டுருங்க. ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு மிக்சி அலசி நம்ம தாராளமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ சேர்க்க போகிற தண்ணி மட்டும்தான். நம்ம கடைசியாக வந்து ரெசிபியெல்லாம் முடிச்சுட்டு தண்ணி சேர்த்தோம்னா அதில் டேஸ்ட்டே இருக்காது. நல்லா இந்த தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். நான் கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுடலாம். நம்ம வந்து பாசிப்பருப்பு உருளைக்கிழங்கெல்லாம் சேர்க்குறதுனால நல்லா நமக்கு ஒரு திக்னஸ் கிடைக்கும். இப்போ இந்த ரெசிபிக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துலையே நல்லா இந்த மாதிரி நுரை பொங்கி வர ஆரம்பிச்சிடும். இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கலந்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பொங்கி ஊற்றிரும். பாருங்கள், ஒரு டூ மினிட்ஸ்லையே நல்லா இந்த அளவுக்கு நல்லா வந்து பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. நல்லா கொதிக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். நமக்கு வந்து ரா ஸ்மெல்லாம் போய் நல்லா வந்து கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்க தோல் நீக்கிட்டு ஒன்று ரெண்டாக மசிச்சுட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் பூரி கிழங்குக்கு சேர்க்குற மாதிரி நல்லா வந்து கரைச்சி விட்டு கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பட் இப்படி சேர்க்கும்போது இதோட டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வைக்கும்போது நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க பாசிப்பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. அடியிலேருந்து நல்லா கலந்துக்கோங்க. நம்ம வந்து சேர்த்துருக்க பொருள் எல்லாமே திக்னஸ் கொடுக்கும். அதனால் அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அப்படி இல்லாட்டி இந்த மாதிரி அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா வந்து இது கொதிச்சு வரட்டும். ஒரு டூ மினிட்ஸ்லேயே பாருங்கள், இந்தளவுக்கு நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக வந்து உப்பு பத்தாத மாதிரி இருந்தனால உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு வாட்டி கிளறி விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். என்கிட்ட இன்றைக்கி கொத்தமல்லி இல்லாதனால கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட கொத்தமல்லி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து நல்லா வந்து பொடியாக நறுக்கிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கடப்பாவை இட்லி தோசையோட சர்வ் பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி வந்து இட்லியோட சர்வ் பண்ண போகிறேன். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். இது தோசையை விட ஊத்தாப்பத்துக்கு இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனல் ஒரு லைக் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கோனே கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.